அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உடல் உறுப்புக்களும் நோன்பிருக்கட்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான நடவடிக்கைகளையும் விடவில்லையோ அவர் பசித்திருப்பதோ தாகித்திருப்பதோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 1903 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய நாவை சரியாக பயன்படுத்த வேண்டும். அப்போதான் அந்த நாவு நோன்பிருந்ததாக அமையும். நம்முடைய நாவை தவறாக பயன்படுத்தக்கூடாது. புறம் பேசுதல், கோல் சொல்லுதல், வீண் பேச்சுக்கள் பேசுதல், தேவையின்றி பேசுதல், ஒழுக்கமின்றி எல்லாவித பேச்சும் பேசுதல், வெட்கக்கேடான பேச்சுக்களை பேசுதல், சண்டை சச்சரவு செய்தல், இது மாதிரி உண்டான விஷயங்களில் இருந்து நம்முடைய நாவை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுவே நம்முடைய நோன்பின் பரிபூர்ணத்துவ தன்மையை பெற்றுத் தருவதற்கு காரணமாகும். நல்ல பேச்சுக்கள் மாத்திரம் சொர்க்கத்தை பெற்றுக் கொடுக்காது. கடும் வேதனையான நரக நெருப்பில் இருந்து காக்கும் கேடயமாகவும் பயன்படும். நல்ல பேச்சுக்களை பேசியாவது நரகத்தை விட்டு உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் ஒன்று நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி இருக்கட்டும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 6018 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சதா இந்த புனிதமான ரமலான் மாதத்திலே நோன்பிருக்கக்கூடிய அந்த பகல் வேளையிலே நாம் நம்மை எப்படியெல்லாம் நம்முடைய நாவுகளையும் கைகளையும் கால்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு தெளிவானதொரு வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. காரணம், நாளை மறுமை நாளிலே ஏற்படுகின்ற ஒரு நிகழ்வை குறித்து வேதமறை குர்ஆன் சொல்கின்ற போது, அந்த நாளில் நாம் அவர்களுடைய வாய்களின் மீது முத்திரையிட்டு விடுவோம். அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தது பற்றி அவர்களுடைய கைகள் நம்மிடத்திலே பேசும், அவர்களுடைய கால்களும் சாட்சி பகரும். அல் குர்ஆன் அத்தியாயம் 36 வசனம் 63, 64 மற்றும் 65 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. தீமைகளை தம்முடைய கையால் செய்தல், இது நம்முடைய கையால் செய்யக்கூடிய அந்த பாவங்களாக அமைந்து விடுகிறது. இது நம்முடைய கையினுடைய நோன்பை முறிப்பதற்கு காரணமாகி விடுகிறது. எனவே தீமைகள் செய்யாமல் தவிர்ந்திருப்பது கைகள் மூலமாக பாதுகாக்கப்படக்கூடிய நோன்பாக அமைந்து விடுகிறது. அதே போன்று கால்கள் மூலமாக என்ன முடியும்? தீமையின் பக்கம் போகாமல் இருத்தல், தீமைக்கு உதவாமல் இருத்தல், இதுவெல்லாம் கால்கள் மூலமாக ஏற்படுகின்ற அந்த தீமையாக பாவிக்கப்படுகிறது. இவைகளிலே இருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். வயிற்றை நிரப்புவது போன்று வேறு எந்த பாத்திரத்தையும் நிரப்புவது அல்லாஹு தாலாவுக்கு வெறுப்பானதாக இல்லை. அவர் வயிற்றில் மூன்றில் ஒரு பாகம் உணவும், மூன்றில் ஒரு பாகம் தண்ணீரும், மூன்றில் ஒரு பாகம் மூச்சு விடவும் காலியானதாக வைத்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. நோன்பு வைக்கும் பொழுது, நோன்பு திறக்கும் போது தவறான வழியில் பெறப்பட்ட உணவை சாப்பிடாமல் இருத்தல், அதை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். நோன்பு வைக்கும் பொழுதும் நோன்பு திறக்கும் போதும் ஹலாலான உணவை சாப்பிட்டு நாம் நம்முடைய நோன்பை துவக்க வேண்டும். அந்த வேளையிலே வயிறு புடைக்க சாப்பிடுவதன் மூலமாக நோன்பின் நோக்கம் தவறி போய்விடுகிறது. நோன்பு வைப்பதின் நோக்கமோ மனோ இச்சைகளையும் மனிதர்களுடைய மனதில் உண்டாகும் தீய இச்சைகளையும் குறைத்து ஒளிமயமான சக்திகளையும் மலக்குகளுடைய தன்மையுடன் வளர்த்து கொள்வதாகும். 11 மாதங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு மாதம் அதில் கொஞ்சமாவது குறைத்து கொண்டால் தானே நம்முடைய நோன்பு முழுமை பெறுவதற்கு காரணமாக இருக்கும். உங்களுடைய காதுகளின் வழியாக நல்ல பேச்சுக்களை நீங்கள் பேச வேண்டும். அவர்கள் வீணான பேச்சு, செயல் ஆகியவற்றை விட்டு விலகி இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா நல்லோர்கள் குறித்து குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே எந்த விஷயங்களை நாவினால் கூறுவது தவறோ அவற்றை காது கொடுத்து கேட்பதும் தவறாகும் என்பதை புரிந்து கொண்டு, நம்முடைய உடல் உறுப்புகளில் கண்கள் இருக்கிறது. அந்த கண்களை தீயவைகளில் இருந்து பாதுகாக்க வேண்டும். அந்த கண்களின் மூலமாக தீய விஷயங்கள் நம்முடைய கண்களிலே படாமல் இருக்க வேண்டும். நம்முடைய ஆன்மா இருக்கிறது, நஃப்ஸு, அதை பேராசை, மனோ இச்சை ஆகியவற்றை இருந்து நீக்கி இருப்பதற்கு நாம் சித்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி நம்முடைய நோன்புகள் என்பது உடல் உறுப்புகளாகவும் பேணப்படுகின்ற வகையிலே அமையப்பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.